ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா திருமூலரின் திருமந்திரம். இந்த திருமந்திர பாடலில் சிவனை தாயோட இனிமையானவன் அப்படிங்கிறத திருமூலர் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசனருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லன் அணியன் நல்ல அன்பர்க்கு தாயினும் நல்ல பின் தாழ் சடையோனே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். தீயினும் வெய்யன் அப்படின்னா சிவன் தீயோட சூடானவர். புனலினும் தண்ணியன் அப்படின்னா குளிர்ந்த தண்ணியோட குளிர்ச்சியானவர். ஆயினும் ஈசனருள் அறிவார் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இருந்தாலும் ஈசனோட அருளை முழுமையை தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. சேயினும் நல்லன் அப்படின்னா ஒரு குழந்தையோட கள்ளங்கபடம் இல்லாதவன். அணியன் நல்ல அன்பர்க்கு அப்படின்னா அவனோட அன்பர்களுக்கு ரொம்ப பக்கமா எப்பவுமே கூட இருப்பான். தாயினும் நல்ல அப்படின்னா தாயை விட ரொம்ப நல்லவன். பின் தாழ் சடையோனே அப்படின்னா பின்னாடி தாழ்ந்த சடை உடையவன் அவன் தான். ஓகே வர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.